ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம யாரையாவது ஒருத்தங்களை ரொம்ப அதிகமாக ஹர்ட் பண்ணி ரொம்ப பயங்கரமாக வெறுக்க வச்சு அவங்கள வந்து என் கூட சேரவே கூடாது, என் கூட ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவாவது திட்டி அவங்கள மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்போம். ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் மறந்து நம்மளுக்காக அவங்க வந்து ஏதாவது ஒரு பக்கம் இருந்து ஏதாவது நம்ம நல்லா இருக்கணும், <clears throat> அப்புறம் அவங்க வந்து எதையுமே நினைக்காம மறந்து போய் எல்லாத்தையும் மறந்து எங்கேயாவது இருந்து நம்மளுக்கு வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு எதுவும் செய்யணுன்னாலும் அடுத்தவங்க மூலியமாக வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த ஒரு ஜீவன் வேறு யாரும் கிடையாது, நம்மளோட தாய் தான். அப்படி பார்க்க போனதில் எனக்கும் அப்படி எங்கள் அம்மா இருக்காங்க. ஏன்னா நான் எங்கள் அம்மாட்ட எவ்வளவோ கோவப்பட்டு எவ்வளவோ பேசி எவ்வளவோ கத்துவேன். ஆனால் அதில் வந்து எனக்கு அவங்க இன்னும் வரைக்கும் வந்து நன்மைங்கிறது செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர எந்த விதத்துலேயும் வந்து என்னை <clears throat> நான் திட்டினாலோ கோவப்பட்டாலோ என்னை ஒதுக்கி வைக்கிறதும் கிடையாது. ஏதாவது ஒருத்தங்க மூலியமாக எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது ரொம்ப ரொம்ப உண்மை தான். அதே மாதிரி எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் யார் வந்தாலோ யார் போனாலோ அவங்கள்ட்ட நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எங்கே பக்கம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரித்து தான் புள்ள இருக்க இடத்துக்கு பக்கத்தில் இருக்காங்களா, ஓ அப்படியா, சரி ஓகே, என் பிள்ளைக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுத்துருங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்மளுக்குன்னு ஒன்று செய்கிறது நினைக்கிற ஒரு ஜீவனும் தாய் தான். வேறு யாரும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளை ஆதரிக்கவும் மாட்டாங்க. நம்மளுக்கு எது தேவை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே மாட்டாங்க. அதனால் தாயை மற்றும் எப்போதுமே யாராக இருந்தாலும் கோவத்தில் நம்ம எவ்வளவோ பேசி அவங்கள திட்டுவோம், கோவப்படுவோம், எதையாவது பேசுவோம், சொல்லுவோம். ஆனால் தயவுசெய்து அவங்கள மாத்திரம் ஒதுக்கி மாத்திரம் வைக்காதீங்க. எந்த ஒரு கோவமாக இருந்தாலும் மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதை வந்து யார் மூலியமாவது சொல்லி அதை தீர்த்துருங்க. ஆனால் பேசாமல் இருக்காதீங்க. நானும் பேசாமல் தான் இருக்கிறேன். நிறைய டைமில் அழுவேன். பட் ஆனால் அதுக்குன்னு அவங்கள நான் வந்து வெறுக்க மாட்டேன். ஏதோ ஒரு சின்ன சின்ன கோவத்தினால அப்படி இருப்பேன். ஆனால் வெறுக்கிறது மற்றும் என் மனசளவில் நான் வெறுக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்மளை வந்து எந்த ஒரு விதத்துலையும் நம்ம துவண்டு போனாலும் அழாத, சரி இது பண்ணு, அப்படி இரு, இப்படி இரு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிவிட்டு அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக தான் இருந்துக்கிட்டே இருக்காங்களே தவிர நம்ம டவுன் ஆகிறதுக்கு அவங்க ஒரு நாளும் துளி அளவு கூட கெட்டது நினச்சது கிடையாது. அந்த ஒரு ஜீவன் அம்மா தான். அதனால் உங்கள் வீட்லேயும் அம்மா இருந்தாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்கள ஒதுக்கி வைக்கிறீங்க, அவங்கள தூர வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. அவங்கள வந்து நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. ஓகேவா?
நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு வந்து யாராவது போகும்போதோ வரும்போதோ அவங்கள்ட்ட ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சத கொடுத்து விடணும், அவங்க ஆசைப்பட்டு இதெல்லாம் சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு நினச்சி கொடுத்து விடுற ஒரே ஜீவன் வந்து நம்ம அம்மா மாத்திரம்தான். நான் எங்கள் அம்மாட்ட பேசவே இல்லை. ஆனாலும் எங்கள் ஊர்லேருந்து ஒரு அக்கா வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்காட்ட சொல்லி பாப்பாவுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க, பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அதிரசம் தான், வேறு ஒன்றும் இல்லை. போன டைம் கேட்டு எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டேன், எங்கள் அம்மா கொடுத்து விடலை. ஆனால் அதுக்கப்புறமா நான் பேசவே இல்லை. இப்போ ரொம்ப நாள் ஆகுது. பாப்பா மாத்திரம் எப்போ வச்சு பேசுவாள். ஸோ சரி, அவள் பேசாமல் இருந்தால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மம்மி எனக்காக ஊர்லேருந்து வந்த ஒரு அக்காட்ட கொடுத்து விட்ருக்காங்க அதிரசம். அண்ட் இதான் தாய் பாசம். நம்ம ஆசைப்பட்டது வந்து வேறு யார்கிட்டையுமே நம்ம கேட்க முடியாது. நம்மளுக்கு கூட இருக்கிறவங்க, அதாவது கெட்டுனவங்க கூட நம்மளுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் அப்படின்னு யோசித்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே விரும்பி விரும்பி பார்த்து ஆசைப்பட்டதெல்லாம் செய்கிற ஒரே ஜீவன் அம்மா மட்டும்தான். ஸோ அம்மாவை எப்போதுமே மனசில் நினைப்போம். சூப்பர். நான் திங்கிறேன்னு அங்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான். Okay, bye.